எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சும்மாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலை நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு rajanilai ஜோதிடர் லால்குடி செந்தில். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம்: உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், வைகாசி மாதம் 16ஆம் தேதி 30/5/2025 வெள்ளிக்கிழமை. இன்று நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை மதியம், மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் மதியம் 12 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய திதி சதுர்த்தி, நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், யோகம் கண்டம் மாலை 5 மணி 1 நிமிடம் வரை, பின்பு விருத்தி நாம யோகம். கரணம் வணிசை கரணம் மதியம் 2 மணி 51 நிமிடம் வரை, பின்பு பத்திரை கரணம். சந்திராஷ்டமம் விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: ரிஷப ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், மிதுன ராசியில் சந்திர பகவான் மற்றும் குரு பகவான், கடக ராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான். புதுசாக இன்னைக்கு தான் இந்த வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு என்னன்னா, இது ராஜநிலையோட ராசி எண்கள். ஓகேங்களா? இந்த எண்களை வந்து மணிக்கட்டில் எழுதிட்டு வர உங்க வாழ்க்கையை மாற்றி வைக்கக்கூடிய அமைப்பு வந்து உண்டு. உங்களுக்கு விதியை வெல்லக்கூடிய அமைப்பை வந்து கொடுக்கக்கூடிய எண்கள் தான் இது. இது பிரபஞ்சத்தோட அருளால் ஆசீர்வாதம் செய்யப்பட்ட எண்கள் அனைத்தும். ஓகேங்களா? இதை தொடர்ந்து 21 நாள் செய்யறது ரொம்ப கஷ்டம். செய்ய விடாது கண்டிப்பாக. 3 நாள், அதிகபட்சம் 3 நாள் இந்த வீடியோ பார்த்தாவே நீங்கள் பெரிய விஷயம். அதை மீறி நீங்கள் தொடர்ந்து 21 நாள் பார்த்துட்டு வந்து எழுதுனீங்கன்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான். உங்கள் வாழ்க்கையில வந்து வெற்றி அடைய போறீங்க. உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான சகல விதமான நன்மையும் கிடைக்கும் தான் அர்த்தம் 21 நாள். ஓகேங்களா? தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு அந்த சூழ்நிலைகள் வந்து மாற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கும். நல்லா நீங்கள் கவனித்து பார்க்கணும். சார் நான் 2 மாதம் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது.
2 மாதம் ஒருத்தர் தொடர்ந்து எழுதிட்டு வரணும். பார்க்கறது இல்லை இந்த வீடியோ, இந்த நாடியில வந்து நீங்க எழுதிட்டு வரணும். ஓகேங்களா? மணிக்கட்டில் வந்து நீங்க எழுதிட்டு வரணும். மார்க்கர், சிவப்பு கலர் மார்க்கரால் எழுதிட்டு வாங்க. ஓகேங்களா? ஸோ இதனால தான் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை வந்து கிடைக்க போகுது. மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 29, தவிர்க்க வேண்டிய எண் 19. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 22, தவிர்க்க வேண்டிய எண் 31. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 26, தவிர்க்க வேண்டிய எண் 03. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 51, தவிர்க்க வேண்டிய எண் 69. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 64, தவிர்க்க வேண்டிய எண் 46. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 67. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 41, தவிர்க்க வேண்டிய எண் 71. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 88, தவிர்க்க வேண்டிய எண் 78. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 74, தவிர்க்க வேண்டிய எண் 91. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 93, தவிர்க்க வேண்டிய எண் 76. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 77, தவிர்க்க வேண்டிய எண் 98. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 33, தவிர்க்க வேண்டிய எண் 01. ஸோ இந்த எண்களை வந்து நீங்கள் உங்களோட மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு வந்து கிடைக்கும். இன்றைய ஜோதிட குறிப்பு. பொதுவாக வந்து நம்ம வீட்டில் பயன்படுத்தாத பொருட்கள் 6 மாதம் தொடர்ந்து ஒரு பொருள் பயன்படலைன்னா நிச்சயமாக அதை டிஸ்போஸ் பண்ணிடணும். ஓகேங்களா? ஏன்னா அந்த 6 மாசத்துக்குள்ளார அது பலன் இல்லைன்னா அதில் வந்து கெட்ட கர்மம் வந்து உக்காந்துரும். அப்போ வீட்டில் வந்து எல்லாமே வந்து நெகட்டிவ் நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் அந்த காலத்தில் வந்து 2 இடத்துல வந்து உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணுறது வச்சாங்க. தொழில் ஸ்தானத்தில் வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை கொண்டு வந்து வச்சாங்க. வீடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை கொண்டு வந்து வச்சாங்க. பழசை எல்லாமே டிஸ்போஸ் பண்ணணும். ஸோ நம்ம முன்னோர்கள் வந்து விவரமாக தான் நம்ம வந்து பண்ணி வச்சிருக்காங்க. காலப்போக்கில் மறந்துருச்சு. அதை வந்து இன்னைய காலகட்டத்தில் 6 மாசத்துக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் பண்ணணும். ஏன்னா நிறைய பொருள் வாங்குறாங்க ஆன்லைனில் மக்கள். ஸோ அது தேவையா தேவையில்லையான்னு பார்க்கறதுல காசு கம்மியாக இருந்தால் வாங்கிட்டு வந்து வச்சுறது. அது பாட்டு ஒரு வீட்டில் வந்து ஸ்டோரேஜ் ஆகிட்டே இருக்கும் பாருங்க. ஸோ அப்போ 6 மாதம் அந்த ஒரு பொருள் பயன்படலைன்னா கண்டிப்பாக அதில் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் ஏறிடும். அதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.